ஆக உபாகமத்தின் புத்தகத்தில இருந்து முதலாவது கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? அவர் தனி மனிதர்களுக்கு சொந்தமானவர். ஆக இந்த புத்தகத்தை அவர் 34 அதிகாரங்கள் எழுதி அதில் உன் தேவனாகிய கர்த்தர் என்பதை மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கொண்டே வருகின்றார். இந்த புத்தகத்தில இருந்து மோசே சொல்லுகின்ற 3 கருத்துக்களை உங்கள் முன்பாக நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆயிரமாக நீங்கள் பெருக வேண்டும். ஆசீர்வாதங்கள் 28ஆம் அதிகாரத்திலே அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த 34 அதிகாரங்களிலே 3 கருத்துக்களை வலியுறுத்தி சொல்லுகின்றார். முதலாவது, அவர் பலமிக்க தேவன். நீங்களும் நானும் பலமிக்க தேவனுடைய பிள்ளைகள் என்பதை அறிந்திருக்க வேண்டும். அவர் பலமிக்க தேவன் என்பதை குறித்து அவர் சொல்லிக் கொண்டு வருகின்றார். நீங்கள் உபாகமத்தின் புஸ்தகம் 29வது அதிகாரம் 5வது வசனம் தொடங்கி 8வது வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்கள். அவர் மன்னாவை அவர்களுக்கு கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர் நடத்தி வந்த நாட்களிலே 40 ஆண்டுகள் அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் அந்த ஆண்டவர் பரத்திலே இருந்து மன்னாவை அருள் செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மேற்கொள்ள முடியாத மன்னர்களை மேற்கொண்டார் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. நீங்கள் யோசுவாவுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசித்து பாருங்கள். உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். யோசுவாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 10வது வசனத்துல, நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும், நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின எமோரியரின் 2 ராஜாக்களாகிய சீகோனையும் ஓகுக்கும் செய்தவைகளை கேள்விப்பட்டோம். ராகாப் என்ற பெண், கானான் தேசத்து பெண், இதை சொல்லுகின்றாள். ஆக பெரும் மன்னர்களை மேற்கொண்டார், அனுதின தேவைகளை சந்தித்தார், 40 ஆண்டுகள் நடத்தியிருக்கின்றார். பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பம் என்று வேதத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இவைகள் மூலமாக ஜனங்களை நடத்தி வந்தார் என்பதனால் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன? அவர் பலமிக்க தேவன். நானும் நீங்களும் பலமிக்க தேவனின் பிள்ளைகள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். சரித்திரத்திலே சில நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கலாம். முதலாம் நூற்றாண்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகு அநேக மன்னர்கள், ரோம மன்னர்கள் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துகின்றார்கள். அதிலேயும் குறிப்பாக கிறிஸ்துவுக்கு பிறகு 285ஆம் ஆண்டு துவங்கி 305ஆம் ஆண்டு வரைக்கும் டயசல்டான் என்ற ஒரு மன்னன் ஆட்சி செய்கின்றான். ரோம ராஜ்யத்திலேயே அதிகமாக கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்திய மன்னன் அவன். அவனுடைய காலத்தில் கிறிஸ்தவர்கள் அதிகமாக துன்பப்படுத்தப்பட்டார்கள், அதிகமாக சிறைகளுக்கு சென்றார்கள், அதிகமாக கொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் அவனுடைய காலத்துக்கு பிறகு, டயாசல்டானுடைய காலத்துக்கு பிறகு அவனுடைய மனைவியும் அவன் பெற்றெடுத்த பிள்ளையும் ஆண்டவரை தங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டார்கள்.
நானும் நீங்களும் சேவிக்கின்ற ஆண்டவர் பலமிக்க தேவன் என்பதை அறிந்திருக்க வேண்டும். இரண்டாவது, நானும் நீங்களும் சேவிக்கின்ற ஆண்டவர் பரிசுத்தமுள்ள தேவன். vedhagamam திலே 1066 முறை பரிசுத்தம் என்ற பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. லேவியராகமம் 11வது அதிகாரம் 45வது வசனம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள். பேதுரு இதை எடுத்து எழுதும்போது 1 பேதுரு 1வது அதிகாரத்தின் கடைசி பகுதியிலே அவர் எழுதுகின்றார், நான் பரிசுத்தர், ஆகையால் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் நீங்கள் பரிசுத்தமாயிருங்கள். ஆக நானும் நீங்களும் சேவிக்கின்ற ஆண்டவர் பரிசுத்தம் உள்ளவராக இருக்கின்றார். பரிசுத்த தேவனின் பிள்ளைகள். உபாகமத்தின் புஸ்தகம் 14வது அதிகாரம் முதல் 2 வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். எனக்கு சொந்த ஜனமாக உங்களை நான் தெரிந்தெடுத்தேன், பரிசுத்த கூட்டமாக உங்களை நான் தெரிந்தெடுத்தேன் என்று சொல்லுகிறார். அவர் பரிசுத்தமாக நானும் நீங்களும் வாழ வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கின்றார். இந்த ஆண்டவரை சேவிக்கின்றவர்கள் பரிசுத்த ஜனமாக மாறுகின்றார்கள். அவருடைய வாழ்க்கையிலே, நடக்கையிலே, பேச்சுகளிலே, அவருடைய செயல்பாடுகளிலே முற்றிலுமாக உலகத்துக்கு மாறுபட்டவர்களாக இந்த தெய்வத்தை சேவிக்கின்றவர்கள் பரிசுத்தமாக வாழ ஆரம்பிக்கின்றார்கள். பொய்யான இந்த உலகத்துல பொய் பேசாமல் இருப்பதற்கு கடவுள் கற்றுக் கொடுக்கின்றார். அடுத்தவனுடைய பொருளை அபகரிக்க வேண்டும் என்று இருக்கின்ற இந்த உலகத்துல எனக்குரியது போதும் என்று வாழ்வதற்கு ஆண்டவர் உதவி செய்கிறார். இப்படி எல்லா எல்லைகளிலேயும் ஆண்டவர் பரிசுத்தம் என்பதை விளைய பண்ணுகிறார், தன்னுடைய ஜனத்தின் மூலமாக வெளிப்படுத்துகின்றார். ஆக நீங்கள் பரிசுத்த தேவனின் பிள்ளைகள் என்பதை ஆழமாக அறிந்திருக்க வேண்டும். அவர் பரிசுத்தராக இருக்கிறார். பலமிக்க தேவன் மட்டுமல்ல, அவர் பரிசுத்தராய் இருக்கின்றார். மூன்றாவது அவர் வலியுறுத்துகின்ற காரியம் என்ன? அவர் உடன்படிக்கையின் தேவனாக இருக்கின்றார். உடன்படிக்கையை உருவாக்குகின்ற ஆண்டவர் மனிதனோடு தன்னுடைய ஜனத்தோடு உடன்படிக்கையை ஆண்டவர் உருவாக்குகின்றார். ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணினார், நோவாவோடு உடன்படிக்கை பண்ணினார். நோவாவோடு உடன்படிக்கை பண்ணும்போது உலகத்து ஜனங்களோடு அவர் பண்ணியதை வேதத்திலே நாம் பார்க்கலாம். அவர் பண்ணிய உடன்படிக்கையின் அடையாளமாக வானவில்லை வைத்தார் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கலாம். மோசேயோடு உடன்படிக்கை பண்ணினார், தாவீதோடு உடன்படிக்கை பண்ணினார். உன்னுடைய சந்ததி உன்னுடைய அரண்மனையிலே அரியணையிலே அமராமல் போவதில்லை என்று சொல்லி தாவீதோடு ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணினார். இப்படி ஆண்டவரோடு நெருக்கமாக இருக்கின்ற மனிதர்களோடு தனிப்பட்ட விதத்துல அவர் உடன்படிக்கையை உருவாக்குகின்ற தேவனாக இருக்கின்றார். ஆபிரகாமுடைய உடன்படிக்கை மிக முக்கியமான ஒன்று. அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆபிரகாமோடு ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணும்போது ஆபிரகாம் வாழ்ந்த காலத்துல எப்படி மனிதர்கள் ஒருவரோடு ஒருவர் உடன்படிக்கை செய்து கொள்வார்களோ அதே விதமாக உடன்படிக்கை செய்தார் என்று நீங்கள் அந்த பகுதியிலே அழகாக அறிந்து கொள்ளலாம். அந்த நாட்களிலே ஒரு வீடை கொடுப்பது வாங்குவது, நிலத்தை கொடுப்பது வாங்குவது, இல்லை என்றால் திருமண காரியம் எதுவானாலும் இரண்டு பேர் உடன்படிக்கை பண்ணுவார்களே, அப்படி உடன்படிக்கை செய்யும் போது ஒரு நிகழ்வை செய்வார்கள். என்ன செய்வார்கள் என்றால், ஒரு மாட்டை பிடித்து வந்து அதை துண்டங்களாக வெட்டி இரண்டு குவியலாக குவித்து வைத்திருப்பார்கள். இரண்டு பேரும் இந்த துண்டங்களுக்கு மத்தியில 8 வடிவத்திலே அவர்கள் சுற்றி வருவார்கள். 3 முறை அப்படி சுற்றி வருவார்கள். அப்படி சுற்றி வரும்போது இரண்டு பேரும் தங்களுடைய தலையிலே கைகளை வைத்திருப்பார்கள். வைத்துக்கொண்டு 3 முறை அப்படி சுற்றி வருவார்கள். அப்படி சுற்றி வரும்போது ஒன்றை சொல்லுவார்கள். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த உடன்படிக்கையை நான் மீறுவேன் என்றால் இதை போலாவேன். எதை போல? இந்த மரித்து போன மாட்டை போலாவேன். இந்த உடன்படிக்கையை நான் மீறுவேன் என்றால் இந்த மரித்து போன ஜந்துவை போல ஆகி போவேன். அப்படியானால் என்ன அர்த்தம்? இந்த உடன்படிக்கையை நான் மீறும் போது என் சரீரத்துல உயிர் இருக்காது, மரணம் மட்டுமே இந்த உடன்படிக்கையில இருந்து என்னை விடுவிக்க முடியும் என்று சொல்லி வெளிப்படுத்தும் விதத்துல அவ்விதமாக உடன்படிக்கை செய்வார்கள். ஆபிரகாமோடு ஆண்டவர் எவ்விதமாக உடன்படிக்கை செய்தார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 7வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கலானால் அது அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. சூரியன் அஸ்தமித்து காரிருள் உண்டான பின்பு இதோ புகைகிற சூளையும் அந்த துண்டங்களின் நடுவே கடந்து போகிற அக்கினி ஜுவாலையும் தோன்றின. ஆபிரகாம்கிட்ட எல்லாமே சொல்றார், நீ இதை செய்ய அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி உடன்படிக்கைக்கு ஏற்ற விதத்தில் அவன் செய்து வைக்கின்றான். அதற்கு பிறகு ஆண்டவர் அக்கினியினாலே அப்படி கடந்து சென்றார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆபிரகாமே, நான் உன்னோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறேன், எவ்விதமாக நீ நட்சத்திரத்தை போல பெருகுவாய். இன்றைக்கு நீ தனி மனிதனாக இருக்கின்றாய், தனியாக உன்னை நான் அழைத்திருக்கிறேன், உனக்கு இதுவரைக்கும் பிள்ளைகள் இல்லை, ஆனால் நீ நட்சத்திரத்தை போல பெருகுவாய். இது நான் உன்னோடு கூட செய்கின்ற உடன்படிக்கை. அப்படி நான் இதை மீறுவேன் என்றால் உயிரற்ற ஜடம் போல மாறிவிடுவேன் என்று அர்த்தம் சொல்லும் விதத்துல ஆண்டவரின் துண்டங்களுக்கு மத்தியிலே கடந்து சென்றார், அக்கினியினால் கடந்து சென்றார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த நட்சத்திரங்களைப் போல பெருகுவாய் என்று சொன்னாரே, அப்படி ஆபிரகாம் பெருகினாரா என்று ஒரு கேள்வி நமக்குள்ளாக வரலாம். வேதத்தில் எங்காவது ஆதாரம் இருக்கிறதா என்று சொல்லி நீங்கள் தேடி பார்ப்பீர்கள் என்றால், உபாகமத்தின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 10வது வசனத்துல மோசே ஜனங்களை பார்த்து, இன்றைக்கு நீங்கள் நட்சத்திரங்களைப் போல பெருகியிருக்கின்றீர்களே என்று சொல்லுகின்றார். எத்தனையோ 100 ஆண்டுகள் தாண்டியதற்கு பிறகு மோசே ஆபிரகாமுடைய சந்ததியாரை பார்த்து என்ன சொல்லுகிறார்? நட்சத்திரங்களைப் போல பெருகியிருக்கின்றீர்களே.
நீங்கள் இப்பொழுது இருப்பதை காட்டிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பார். பலமிக்க தேவனின் பிள்ளைகள் நீங்கள், பரிசுத்த தேவனின் பிள்ளைகள் நீங்கள், உடன்படிக்கையின் தேவனின் பிள்ளைகள் நீங்கள் என்பதனால் உங்களையும் ஆண்டவர் 1000 மடங்கு பெருக வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் அவர் எதிர்பார்ப்பதெல்லாம் உங்கள் உள்ளம் அவருக்கு சொந்தமாக வேண்டும். உங்கள் உள்ள சிம்மாசனத்தில், உங்கள் இதய சிம்மாசனத்தில் அவர் ராஜாவாக இருக்க வேண்டும், நீங்கள் அல்ல. மனிதனுடைய இதயத்தின் சிம்மாசனத்தில் அவனே அமர்ந்திருப்பதுதான் இயற்கையான நிலையாக இருக்கின்றது. ஆனால் இவைகளை மாற்றி அமைத்து அவருக்கு உன் இதயத்தில், இதய சிம்மாசனத்தில் நீ இடம் கொடுப்பாய் என்றால் உன்னை 1000 மடங்கு பெருக பண்ணுவார்.